நூலை குறித்து உரையாற்ற கவிஞர் Ilango Krishnan அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சால்ட் பதிப்பகம் ஒருங்கிணைக்கிற இந்த வசந்தம் வராத காட்டின் பறவையின் ஓர் அழைப்பு, ரெய்னர் மரியா ரில்கே அப்படின்னு காலகாலமாக சொல்லி பழக்கமாயிடுச்சு எங்களுக்கு. அதனால் அந்த சுதந்திரத்தை நான் எடுத்துக்கிறேன். ரில்கேவனுடைய இந்த மொழிபெயர்ப்பு நூலுக்காக ஒரு வார இறுதியின் மலை மாலை பொழுதில் வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த இடத்துல நிற்கிறப்ப எனக்கு பலவிதமான மன உணர்வுகள், பலவிதமான விஷயங்கள் மைண்டில் ஓடுது. இந்த இடம் Goethe Institute, Max Muller Bhavan, ரெண்டு ஆளுமைகளுடைய பெயர் தாங்கி இருக்கக்கூடிய இடம். மேக்ஸ் முல்லர் யார் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸ் முல்லர் ஜெர்மன் மொழிக்கு இந்திய இலக்கியங்களை, இந்திய தத்துவங்களை மொழிபெயர்த்த ஒரு மிக முக்கியமான மொழிபெயர்ப்பாளர். அவருடைய அந்த சிக்ஸ் சிஸ்டம் ஆஃப் இந்தியன் பிலாசபிங்கிற நூல் மிக மிக முக்கியமான ஒரு நூல். அந்த நூல் ஜெர்மானிய மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்ட பிறகுதான் ஜெர்மானிய மொழியில், சொல்லப்போனால் ஐரோப்பிய மொழிகளில் தத்துவம் சார்ந்து பல முக்கியமான மாறுதல்கள் உருவாச்சு. மிக முக்கியமான தத்துவவாதிகள், குறிப்பாக கீர்கோகாட் மாதிரியான மிக முக்கியமான தத்துவவாதிகள் புத்தருடைய மெய்மையல் கோட்பாடுகள் எல்லாம் எடுத்துகிட்டு அவங்களோட மொழிக்கு அதை எடுத்துகிட்டு போய் அப்புறம் நம்ம எக்ஸிஸ்டன்சியலிசம்னு ஒரு தியரியை கிரியேட் பண்ணாங்க. கீர்கோகாட் கிரியேட் பண்ணுறாரு. பின்னாடி சார்த்தர் அதனுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக மாறுறாரு. இவ்வளோ பெரிய வேலை செய்து கொடுத்தவர்களில் மேக்ஸ் முல்லர் ஒரு முக்கியமான ஒரு ஆள். ஜெர்மன் மொழிகளில் 19ஆம் நூற்றாண்டில், 18ஆம் நூற்றாண்டுகளில் இந்த மொழிபெயர்ப்புகள் உள்ளே போன போது அதன் பிறகு நிகழ்ந்த மாறுதல்கள் இவை. ஒரு வகையில் ஐரோப்பிய சமூகத்துக்கு நவீனத்துவங்கிற விஷயத்தை அறிமுகப்படுத்தின அல்லது நவீனத்துவங்கிற கருத்தியலை அறிமுகப்படுத்தின மிக முக்கியமான சிந்தனைகளை எல்லாம் செய்து கொடுத்ததில் மேக்ஸ் முல்லருக்கு ஒரு ரோல் இருக்குது. அவருடைய பெயரால் இருக்கக்கூடிய ஒரு அரங்கம் கத்தே. அப்புறம் கத்தையை பற்றி உங்களுக்கு தெரியும். கத்தே ஒரு ஜெர்மானிய இலக்கியத்தினுடைய பிதாமகன். ஜெர்மானிய இலக்கியம் இன்று ஏன் ஜெர்மானிய இலக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறக்கான மிக முக்கியமான ஆளுமைகளில் ஒருவர். முதன் முதலாக உலக இலக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை உருவாக்கினவர். ஜெர்மன் மொழியில் கிட்டத்தட்ட ஆங்கிலம் ஒரு மிக முக்கியமான ஒரு ஐரோப்பிய மொழியாக மாறிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் ஏன் ஜெர்மனில் இந்த மாதிரியான இலக்கியங்கள் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை செஞ்சு அதுக்கான இன்ஸ்டியூஷன்ஸ் கிரியேட் பண்ணி ஜெர்மன் மொழியில் ஐரோப்பிய இலக்கியங்களை மொழிபெயர்த்து முதன் முதலாக உலக இலக்கியங்கிற வேர்டை காயினேஜ் பண்ணவர் கத்தே தான். அவரோட பெயரால் இந்த அரங்கம் இருக்குது. அப்புறம் அதற்கு வெளியே இன்னொரு முக்கியமான ஒரு சிறப்பு இருக்குது. இந்த இடத்துக்கு குந்தர் கிராஸ் வந்திருக்கார். நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறேன் இந்த அவையில் குந்தர் கிராஸ் 90கள் நின்று பேசியிருக்கார். இவ்வளவு முக்கியமான ஒரு அரங்கம் இது. இவ்வளவு முக்கியமான ஒரு அரங்கில் ஒரு மிக முக்கியமான ஒரு கவிஞனை பற்றி நம்ம பேச போகிறோம், ரில்கே.
ரில்கே வந்து ஜெர்மனுடைய நவீனத்துவத்தை எதிர்கொண்ட முதல் கவிஞன் அப்படின்னு சொல்லலாம், அல்லது முதன்மையான கவிஞன் அப்படின்னு சொல்லலாம். ஜெர்மனில் நவீனத்துவம் உள்ள வந்தபோது, பிரான்ஸில் நவீனத்துவம் அறிமுகமான போது அங்கு சில மிக முக்கியமான கவிகள் உருவாகி வந்ததைப் போல ஜெர்மனுக்குள்ள நவீனத்துவம்ங்கிற சிந்தனைகள் உருவாகி வந்தபோது ஜெர்மானிய மனதனுடைய நவீன மனதனுடைய அகமாக இருந்து அதை எதிர்கொண்டவர்களில் வந்து ரில்கே மிக முக்கியமான ஒரு கவிஞன். ரில்கேவோட அகத்தை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். ஏன்னா ரில்கேவை உருவாக்குனதில் எது எதுக்கெல்லாம் ரோல் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ, ரில்கேவை மாற்றினது எந்தெந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ மூன்று விஷயங்களை நாம் பிரதானமாக சொல்ல முடியும். ஒன்று, ஜெர்மன் அப்படிங்கிற மொழி. ஜெர்மன் மொழி ரொம்ப ரொம்ப தனித்துவமானது. ஐரோப்பிய மொழிகள்லேயே ரொம்ப தனித்துவமானது ஜெர்மனிய மொழி. பொதுவாகவே வந்து ஜெர்மானிக் அப்படின்னு அந்த மூணு லாங்குவேஜையும் சொல்லுவாங்க. இங்கிலீஷையும் ஃப்ரெஞ்சையும் ஜெர்மன் எல்லாத்தையுமே வந்து ஜெர்மானிக் லாங்குவேஜஸ் அப்படின்னு சொன்னாலுமே கூட இங்கிலீஷ் ஃப்ரெஞ்சு மாதிரியான மொழி கிடையாது ஜெர்மன். இங்கிலீஷ்க்கும் ஃப்ரெஞ்சுக்கும் நிறையா அவங்களுடைய விஷயங்களில் நிறையா அதை கட்டுமானம் பண்ணதில் கிரேக்க தொன்மங்களுக்கோ அல்லது லத்தீன் தொன்மங்களுக்கோ ஒரு இடம் இருக்குது. அது தவிர அங்கே இருக்கக்கூடிய சில நாட்டார் மரபுகளுக்குமே கூட அங்கே சில பண்புகள் இருக்குது. ஜெர்மனுக்கும் அப்படி தனித்துவமான சில பண்புகள் இருக்குது. அதுலேருந்து ஜெர்மன் வந்து ரொம்ப தனித்துவமான ஒரு மொழி. நமக்கு ஆங்கிலம் ஓரளவு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நம்மளால் ஃப்ரெஞ்சு கொஞ்சம் எளிமையாக கற்றுக்கலாம். ஏன்னா ஆங்கிலத்துக்கும் ஃப்ரெஞ்சுக்கும் ஊடாட்டம் நிறையா இருக்கும். ஆனால் ஆங்கிலம் நல்லா தெரிஞ்ச ஒருத்தரால் ஜெர்மன் கற்றுக்க முடியாது. ஜெர்மன் ஒரு தனி மொழி மாதிரி நீங்கள் கற்றுக்கணும். ஜெர்மனை கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போ புதுசாக ஒரு லாங்குவேஜ் படிக்கிற மாதிரியே தான் அசல். அது அவ்வளவு தனித்துவமானது. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியம். அவங்க வந்து இந்த மொழியை வந்து இந்த கவிதைகளை வந்து ஆங்கிலத்திலேருந்து மொழிபெயர்த்தாங்க அப்படின்னா எனக்கு இந்த ஆச்சரியம் வந்திருக்கவே வந்திருக்காது. ஜெர்மன்லேருந்து மொழிபெயர்க்கிறாங்க அப்படிங்கிறப்போ, ஏன்னா ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான மொழி, உலகத்தினுடைய ரொம்ப சிக்கலான மொழிகளில் ஒன்று அப்படின்னு ஜெர்மனை சொல்லுவாங்க. சீன மொழியை சொல்லுவாங்க, சீனத்துக்கு அடுத்து ஜெர்மனை சொல்லுவாங்க. ரொம்ப சிக்கலான மொழி அப்படிம்பாங்க. ஏன்னா ஜெர்மனுக்கு அப்படின்னு ரொம்ப தனித்துவமான தாது சொற்கள் நிறைய இருக்குது. தாது சொற்கள்னா அந்த மொழியினுடைய அந்த பண்பாட்டினுடைய ஆழமான சொற்கள். ஜெர்மனுக்குன்னு தனியான தத்துவ மரபு இருக்குது. மார்க்ஸ் அதை பற்றி ஒரு புக் எழுதியிருக்காரு, மூலச்சிறப்புள்ள ஜெர்மனி தத்துவ ஞானம் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. ரொம்ப ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெக்கூலியரான ஒரு தத்துவ மரபு பார்வை இருக்குது. அந்த தத்துவ மரபுனுடைய பார்வையிலிருந்து அந்த அகத்திலிருந்து ரில்கே உருவாகி வர்றார். அப்புறம் ஐரோப்பாவினுடைய நவீனத்துவத்துக்குள்ளிருந்து உருவாகி வர்றார். ஐரோப்பாவினுடைய நவீனத்துவமும் ஒரு உலகப் போரும் முதலாம் உலகப் போர் காலகட்டங்களில் அவர் உருவாகி வர்றார். கிட்டத்தட்ட நம்ம பாரதியினுடைய சமகாலம் தான். ஒரு 50 வயது வரைக்கும் தான் அவரும் வாழ்றாரு. பாரதி கொஞ்சம் முன்னாடி இறந்து போறாரு. நம்ம பாரதியினுடைய சமகாலத்தவர் தான் ரில்கே. ஆனால் ரில்கே நவீனத்துவத்தை எதிர்கொண்ட விதம் இருக்குல்ல, அதுதான் அவருடைய கவிதைகளை வந்து மிக முக்கியமானதாக மாற்றுது. அவரை பற்றி சொல்கிறப்ப, ரில்கே பற்றி சொல்கிறப்ப வந்து ஒரு ஐடியோசிங்க்ரட்டிக் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐடியோசிங்க்ரட்டிக் பாயிண்ட்னா ஒரு மாதிரி எக்ஸன்ட்ரிக்கான மூடு இருக்கும், தனித்துவமான மனோபாவங்கள் இருக்கும். அவருடைய கவிதைகளில் ரில்கே உன்னோட கவிதைகள் பொறுத்த வரைக்கும் ரில்கே கவிதை மற்றவர்களெல்லாம் கவிதைக்குள் வினையாற்றி கொண்டிருந்த போது ரில்கே கவிதையை ஒரு அறிதல் முறையாக பார்த்த ஒரு கவிஞர். கவிதையை ஒரு அறிதல் முறையாக பார்க்கறதுன்னு என்ன அப்படின்னா வந்து தத்துவத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு கவிதை எழுதுறது அப்படின்னு ஒரு மரபு ஒன்று இருக்கு. வாழ்க்கையை, வாழ்வனுடைய உணர்வுகளை, வாழ்வனுடைய அனுபவங்களை தத்துவத்தின் அடிப்படையில், தத்துவ நோக்கின் அடிப்படையில், அல்லது ஆன்மவாதத்தின் அடிப்படையில், அல்லது வாழ்வியல் அன்றாட வாழ்வனுடைய லௌகீக பாடுகளோட அடிப்படையில் கவிதைகள் எழுதுறது அப்படிங்கிறது ஒரு முறை. அது சமூக விடுதலை கவிதைகளாக இருக்கலாம், அல்லது தனிமனித வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைப்பாடுகளாக இருக்கலாம், அல்லது ஆன்ம வெளிப்பாடுகள் சார்ந்த அல்லது ஆன்மீக அனுபூதி சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். இப்படியெல்லாம் ஒரு பண்பு இருக்கும். ஆனால் ரில்கேவுக்கு கவிதை தான் அவருடைய முதன்மையான அறிதல் முறை. ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ள போகிற போது இதை பற்றி தத்துவம் என்ன சொல்ல வருது, பூமினா என்ன அப்படிங்கிறத பற்றி தத்துவம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது வந்து ஒரு ஐடியா அப்படின்னா, பூமினா என்ன அப்படிங்கிறத பற்றி அன்றாட வாழ்வுல லௌகீகத்தை என்ன இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஐடியா அப்படின்னா, பொயிட்ரிக்குள்ள அந்த ஐடியாங்கிறது என்ன? அவர் பொயிட்ரி எப்படி நினைக்கிறது வந்து எமோஷன்ஸ், ரொம்ப முதன்மையாக உணர்வுகள், மானுட உணர்வு, மனித அகத்தனுடைய தனிப்பட்ட அகத்தனுடைய உணர்வு ஒரு விஷயத்தை எப்படி பிரதிபலிக்குது, அதை எக்ஸன்ட்ரிக்காக அவர் முன்வைப்பார். தன்னோட கவிதைகளில் எவ்வளவு எக்ஸன்ட்ரிக்காக முன்வைக்க முடியுமோ அவ்வளவு எக்ஸன்ட்ரிக்காக தன்னோட கவிதைகளில் அதை முன்வைக்கிறவர். அதனால தான் ரில்கே வந்து நிறையா முக்கியமான விஷயங்களை வந்து யங் போயிட்ஸ் கிட்ட பேசிட்டே இருந்தார் அப்படின்னு நம்ம கவனிக்கலாம். அவருடைய அந்த நூல் கூட ரொம்ப முக்கியமான ஒரு நூல், இளம் கவிஞருக்கு சொல்ல அப்படிங்கிற ஒரு புத்து தமிழில் பல வருடங்களுக்கு முன்னாடியே வந்திருக்கு. வாய்ப்பிருக்கும் நண்பர்கள் வாசிங்க. ரொம்ப முக்கியமான ஒரு நூல். கவிதையை பற்றி அல்லது தனிமனித அகத்தை பற்றி அல்லது வாழ்வை பற்றி ரில்கேவனுடைய இன்டர்பிரேஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் அந்த நூலை படிக்கிற போது தெரிஞ்சுக்க முடியும். கவிதைங்கிறத மிக முதன்மையாக அவர் வந்து ஒரு அறிதல் முறையாகத்தான் அவர் பார்த்தார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஐடியா ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் முன்வச்ச இந்த கருத்தியல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கருத்தியல் பிரெஞ்சில் எந்த பாயிண்ட்டுக்கிட்டையும் கிடையாது. பிரெஞ்சில் இருந்த மிக முக்கியமான கவிஞர்கள் சால்பத்திலேயர் ஆகட்டும் அல்லது இவராகட்டும், அவங்க எல்லாமே வந்து கவிதைகளை வந்து ஒரு எதிர்வினை மாதிரி பார்த்தாங்க. பத்லேரோட கவிதைகள்ங்கிறது பிரெஞ்சினுடைய நவீன பாரிஸினுடைய நெருக்கடியான வாழ்வு, தனி மனித வாழ்வுனுடைய ஒரு எதிர்வினை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவரை பொறுத்த வரைக்கும் அது வந்து அது வரைக்கும் இருந்து கொண்டிருந்த பாரிஸ், அது வரைக்கும் இருந்து கொண்டிருந்த ஒரு நகரம், அது வரைக்கும் இருந்து கொண்டிருந்த பாரிஸ் நகர வாழ்வு, இந்த வாழ்வு கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள்லிருந்து இந்த நவீன வாழ்வு எவ்வளவு சிக்கலானதாக இருக்குது. இந்த நவீன நகரம்ங்கிறது பாரிஸ் கிட்டத்தட்ட பத்லேர் காலத்தில் தான் மறுநிர்மாணம் செய்யப்படுது, அந்த நகரம் கட்டப்படுது. அந்த நகரம் கட்டப்பட்ட போது புதிய நகரத்தினுடைய உரையாடல்ங்கிறது எப்படியானதாக இருக்குது, புதிய நகரத்தில் ஒரு தொழிலாளிக்கும் முதலாளிக்குமான உறவு எப்படியானதாக இருக்குது, புதிய நகரத்தில் ஒரு அண்டை வீட்டுக்காரனுக்கும் இவருக்குமான உறவு எப்படியானதாக இருக்குது, ஒரு புதிய நகரத்தில் அடிப்படையான விழுமியங்கள் சம்பந்தப்பட்ட கருத்து நிலைங்கிறது எப்படியானதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு எதிர்வினை, அப்படிங்கிறத பற்றின ஒரு கவுண்டர், இதுதான் வந்து அவரோட நம்ம பத்லேரோட கவிதைகள்ல இருந்துச்சு. ஆனால் இதுவே அதே காலகட்டத்தில் அல்லது கொஞ்சம் பின்னாடி ரில்கேவோட காலத்துக்கு வருகிற போது ரில்கே அதை தன்னுடைய கவிதை அப்படிங்கிற அறிதல் முறைகளிலிருந்து எடுத்து பேச ஆரம்பிக்கிறார். அது ஒரு தனி தத்துவம் மாதிரி. அவர் மரணத்தை பற்றி கூட இங்கே ஒரு கவிதையில் சொல்றப்ப சொன்னாங்க, மரணத்தை நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறார் ரில்கே. மரணத்தை நம்ம என்ன பண்ண முடியும்? மரணம்ங்கிறது இன்னெவிட்டபிள், தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயம். இந்த பிரபஞ்சத்துல எல்லா விஷயங்களுக்கும் மரணம் இருக்கு, பிரபஞ்சத்துக்கே ஒரு மரணம் இருக்கு. அவ்வளவு இன்னெவிட்டபிளான ஒரு விஷயத்தை பற்றி நீ என்ன முடிவு எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பார். அந்த பார்வை அவருக்கு அவருடைய அழகியல் மனநிலையிலிருந்து அவர் கவிதை ஒரு அறிதல் முறையாக பார்க்கிற மனநிலையிலிருந்து வருது. கவிதையை அறிதல் முறையாக பார்க்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, கவிதை அறிதல் முறையாக பார்க்கிறதுங்கிறது தத்துவார்த்த களத்திலிருந்து கொஞ்சம் விலகி எமோஷனலான களத்துக்குள்ள போய் எமோஷனலா ஒரு மைண்ட் எப்படியெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், எக்ஸென்ட்ரிக்கா ஒரு எப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து வருது. அதனால தான் பார்த்தோம்னா ரில்கே கிட்ட அவரோட லைஃப்லேயே அல்லது அவரோட கருத்துக்கள்லேயே நிறையா முரண்பாடுகள் இருக்கிறத பார்க்கலாம். அவர் ஒரு காலகட்டங்களில் போல்ஸ்விக் புரட்சி வரப்போ ரஷ்யாவுக்கு ஆதரவாக தன்னோட நிலைப்பாடை முன்வைக்கிறார், அதை வரவேற்கிறார். போல்ஸ்விக் புரட்சிக்கு முன்னாடி அந்த ரஷ்ய புரட்சி நிகழ்கிற காலகட்டங்கள் 1917களில் அதற்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாரு, ரொம்ப முக்கியமான நல்ல விஷயம் அப்படிங்கிறார். ஆனால் பின்னாடி முசோலினிக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. சொல்லப்போனால் பாசிசம் வந்து ஒரு மருந்து அப்படிங்கிறார், அருமருந்து அப்படிங்கிறார். முசோலினியினுடைய எழுச்சிங்கிறது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், பாசிசம்ங்கிறது வந்து ஒரு நம்முடைய புண்களுக்கான மருந்து அப்படிங்கிறார். புண்களுக்கான மருந்து அப்படின்னு அவர் எதை சொல்றாரு? ஒரு உலகப்போர் கொடுத்த நொய்மை, ஒரு உலகப்போர், அந்த உலகப்போர் ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கு ஐரோப்பா முழுக்க ஒரு நிறைய உரையாடல்கள் இருக்கு. ரொம்ப குறிப்பாக அவர்கள் முன்வைத்த விஷயம் பகுத்தறிவினோட வன்முறை. பகுத்தறிவு அல்லது வந்து மானுட சேதன அறிவு அல்லது மானுடத்தினுடைய தர்க்க அறிவு, இது வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கி தொழில் புரட்சியை கொண்டு வந்து புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வந்து புது புது விஷயங்களை கொண்டு வருகிற போது அதனுடைய எல்லையில எக்ஸ்ட்ரீம்ல ஒரு உலகப்போர் மாறுது. அப்போ பகுத்தறிவு தான் இவ்வளவு பெரிய வன்முறையை கொண்டு வருது, பகுத்தறிவு தான் இவ்வளவு பெரிய சிக்கலை கொண்டு வருது அப்படிங்கிற இடத்துல இருந்து ரில்கே வந்து பாசிசம் மாதிரியான சில பண்பாட்டு கூறுகள் உள்ள வருகிற போது, சில சின்ன சின்ன உள்நாட்டு அளவிலான ஒரு அந்த பண்பாடு, உள்நாட்டு அளவிலான சிக்கல் அப்படிங்கிற விஷயங்கள் உள்ள வருகிற போது ஒரு குளோபலைஸ்டு மேனருக்குள்ள விஷயங்களை எடுத்துகிட்டு போகிறப்போ ஒரு போர் அப்படிங்கிறது உருவாகி வரப்போ இதற்கு எதிரான பண்பாடாக வந்து ஃபாசிசம் இருக்க முடியும், இதுக்கு எதிரான ஒரு பண்பாடாக அது இருக்க முடியும் அப்படிங்கிறத ரில்கே நம்பினார். நான் அதை ஒத்துக்க கிடையாது. அது அவருடைய காலத்தினுடைய நம்பிக்கையாக அது இருந்துச்சு. அதனால தான் அவரால் வந்து ஃபாசிசத்துக்கு ஆதரவாக பேச முடிஞ்சது. நாம் அதை அப்படித்தான் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அதற்கு வெளியே ரில்கேவனுடைய அந்த ஃபைண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரில்கே வந்து அந்த அவர் கலை அல்லது கவிதையை தன்னுடைய முழுமையான அறிதல் முறையாக முன்வைத்த அந்த பார்வை அப்படிங்கிறது சரி தவறு அப்படிங்கிறதுக்கு வெளியே ஒரு முதன்மையானது அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அவர் மட்டும் அவருக்கு அளவுக்கு மட்டுமே அதை பார்க்காம தன்னுடைய இளம் கவிஞர்கள் எல்லாருக்குமே அதை சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். கவிதையை ஒரு அறிதல் முறையாக நீங்கள் கை கொள்ளணும். கவிதைங்கிறது அது தத்துவத்தின் பின்னாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கவிதைங்கிறது அரசியல் அமைப்புகள் பின்னாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கவிதைங்கிறது சித்தாந்தங்கள் பின்னாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கவிதைங்கிறது ஆன்மீக அனுபூதிகள், ஆன்மீக வெளிப்பாடுகள், ஆன்மீக மனநிலைகளோட பின்னாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கவிதைங்கிறது விஞ்ஞானத்தின் பின்னாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கவிதைங்கிறது சயின்ஸோட பின்னாடி, அது எந்த வகையான சயின்ஸ் தியரியின் பின்னாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கவிதைங்கிறதே தன்னளவில் ஒரு அறிதல் முறை. கவிதையை வைத்து விஷயங்களை அறிந்து கொள்ள முடியுமாங்கிறத பாருங்க. கவிதையை வைத்துக்கொண்டு விஷயங்களை புரிந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. கவிதையை வச்சு மானுட வாழ்வை, பூமியை மதிப்பிட முடியுமான்னு பாருங்க அப்படிங்கிறது வந்து அவருடைய ஒரு செய்தியாக இருந்துச்சு. அதை தன் வாழ்நாள் முழுக்க தீவிரமாக பின்பற்றினார் அவர். ஆக்சுவலாக ரில்கேவனுடைய மிக முக்கியமான பங்களிப்புன்னு நான் அதை தான் நினைக்கிறேன். அவர் எழுதின கவிதைகள் அப்படிங்கிறதுக்கு வெளியே அவர் கொடுத்த இந்த கருத்துநிலை பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இன்றைய தேதிக்கு அப்படியான மனநிலைகள் கிட்டத்தட்ட யார்கிட்டையுமே இல்லை நம்மகிட்ட. நம்ம அதை விட்டு ரொம்ப தூரம் விலகி வந்துட்டோம். அப்படியான உரையாடல்களை விட்டு அல்லது ஆர்ட்டை கொண்டு போய் அந்த முக்கியமான இடத்துல வச்சு பேசுறதனுடைய மனநிலையை விட்டு அது ரொம்ப விலகி வந்துட்டோம். 20ஆம் நூற்றாண்டுகள் அப்படியான உரையாடல்கள் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்மகிட்ட அப்படியான உரையாடல்கள் இருந்துச்சு. ஆர்ட்டை வந்து ஒரு சென்ட்ரல் ஃப்ரேமில் வச்சு மற்ற விஷயங்களை கன்சிடர் பண்ணுற ஒரு இது. இன்றைக்கி ஆர்ட்டுங்கிறதே வந்து வணிகத்தினுடைய ஒரு பகுதியாக மாறிடுச்சு. ஆர்ட்டுங்கிறது அதனோட ஒரு சின்ன ஒரு டூல் தான். இன்னைக்கு இருக்கிற குளோபலைஸ்டு மேனரில், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சரில் அதுவே அப்படியான விஷயமா தான் இருக்குது. ஆனால் அதற்கு வெளியே ரில்கேவனோட கவிதைகள் செய்த விஷயங்கள்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது அவருடைய அந்த அவர் கருத்தியல், கவிதை சார்ந்து அவருக்கு இருந்த மனநிலை, கவிதை சார்ந்து அவருக்கு இருந்த புரிதல், கவிதை சார்ந்து அவர் வைத்த அந்த கருத்தியல் ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு கவிதையை மட்டும் இந்த இடத்துல வாசிக்கலான்ட்டு இருக்கிறேன். பரிதவிப்பு. வசந்தம் வராத காட்டில் பறவையின் ஓர் அழைப்பு அர்த்தமற்றது.
இந்த ஓப்பனிங் பாருங்க. வசந்தம் வராத காட்டில் பறவையின் ஓர் அழைப்பு அர்த்தமற்றது. உங்களுக்கு வேற ஏதாவது கவிதைகள் உங்களுக்கு நினைவுபடுத்துதான்னு பாருங்க. டிஎஸ் எலியட்டினுடைய வேஸ்ட்லேண்டினுடைய அந்த முதல் வரி ஏப்ரல் is the cruelest மந்த்னு வருது இல்லையா, அந்த வரி எனக்கு இந்த வரியை நினைவுபடுத்துது. வசந்தம் வராத காட்டில் பறவையின் ஓர் அழைப்பு அர்த்தமற்றது. ஆயினும் வசந்தம் வராத அந்த காட்டுக்கு உயிர் கொடுத்த நொடியில் அந்த பறவையின் அழைப்பொலி எதிரொலி வானம் வரை விரிந்தது. அனைத்தும் அந்த பேரொளிக்குள் தாழ்பணிய ஊர் முழுவதும் அதற்குள் அமைதியாக அடைக்கலமாகிறது. பெருங்காற்றும் அதனுள் கூடடைகிறது. நகர விரும்பும் அந்த நிமிடமோ சாம்பலாகவும் அசையாமலும் இருந்தது. அதற்கு எல்லாம் தெரிந்திருக்கிறது. அவ்வளைப்பிலிருந்து மீள்வதற்கு முதலில் ஒவ்வொருவரும் அதனுள் இறங்கத்தான் வேண்டும். இந்த கவிதை டிப்பிக்கலாக டிஎஸ் எலியட்டினுடைய வேஸ்ட்லேண்ட் கவிதையினுடைய ஒரு ரிப்ளிகா அல்லது டிஎஸ் வேஸ்ட்லேண்ட் கவிதையினுடைய ஒரு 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 சின்ன மினியேச்சர் அப்படின்னு சொல்லலாம். அந்த கவிதைக்குள்ள என்னென்ன சென்சஸ் எல்லாம் இருந்துச்சோ அந்த கவிதையில் நவீன வாழ்வனுடைய அபத்தம் அல்லது நவீன வாழ்வனுடைய துக்கம் அல்லது நவீன வாழ்வனுடைய ஒரு துயரமான இருப்பு அல்லது நவீன வாழ்வனுடைய ஒரு நவீன வாழ்வை மனிதன் புரிந்து கொள்ள தவறியதனுடைய துர்நிமித்தம், இப்படி நிறையா அந்த விஷயங்கள் வேஸ்ட்லேண்டில் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இந்த கவிதையில் நம்ம இருக்கிறத கவனிக்கலாம். ஒரு வசந்தம் வராத காட்டுக்கு ஒரு அழைப்பு, அது விடுக்கப்பட்டாச்சு. வசந்தம் அந்த காட்டுக்கு வரல, ஏன் வரல தெரில. அது வேற எதுவுமே இல்லை, ஏப்ரல் is the cruelest மந்த்ங்கிறதே தான் அது. ஏப்ரல்ங்கிறது ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வசந்த காலம். வசந்த காலத்தை குரூயல்னு ஏன் சொல்றான் அவன்? ஐரோப்பியர்களுக்கு வசந்தம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காலம். ஏன்னா அந்த காலகட்டங்களில் தான் வந்து அவர்களுக்கு வந்து வெயில் வரும். வெயில் அவர்களுக்கு அந்த காலத்தில் இருக்கிறப்போ அவர்களுக்கு அது ரொம்ப இனிமையான ஒரு காலம், ரொம்ப முக்கியமான ஒரு காலம். அதை வந்து எலியட் வந்து குரூயல் அப்படிங்கிறான், குரூரமானது, கொடூரமானது அப்படிங்கிறான். இவர் அதை வந்து அவ்வளவு அப்செட்டாக சொல்ல அப்படின்னாலும் அதை அந்த வசந்தம் வராத காட்டுக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்படுது அப்படின்றார். அது வந்துருச்சு அப்படின்றார். மாடர்னிசத்தை ஒரு மாதிரி சொல்றாரா அவர். நீங்கள் இதெல்லாம் ஒரு ரீடருடைய இதுக்கு விட்டுறேன் நான் அதை. ஆனால் இந்த கவிதை எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு சொல்கிறேன். இப்படியாக ரில்கேவனுடைய கவிதைங்கிறது மாடர்னிசத்துக்கான எதிர்வினையாக அல்லது மாடர்னிச காலத்தில் வாழ நேர்ந்த கவிஞன்கிறவன் அல்லது மாடர்னிசத்தின் காலத்தில் வாழ நேர்ந்த கவிதையை தன்னுடைய தனியான அறிதல் முறையாக கைகொண்ட ஒரு கவிஞனுடைய அணுகுமுறையாக ரில்கே உடைய கவிதைகள் இங்கே இருக்குது. அவசியம் இந்த நூலை படிங்க. இந்த நூல் வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நூல். ரில்கேவனுடைய மிகவும் முக்கியமான கவிதைகள் நிறைய இருக்குது. அப்புறம் பிரசாந்தி சேகரம் வந்து ரொம்ப பிரமாதமாக மொழிபெயர்த்திருக்காங்க. அவர் குப்புசாமி சார் சொன்னார், உண்மையிலேயே வந்து ரில்கே வந்து எவ்வளவு ஒரு அவங்க அந்த நிறைய சுதந்திரம் எடுத்திருக்காங்க. அந்த லாங்குவேஜ் அவங்க கொண்டு வந்ததில், அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதில் நிறையா தமிழுக்காக சில விஷயங்கள் மொழியாக்கம் அப்படிங்கிற வகையில் ஒரு கொஞ்சம் சுதந்திரம் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து எவ்வளோ க்ரியேட்டிவாக கொண்டு வர முடியுமோ, சொல்லப்போனால் ரொம்ப கஷ்டம். ரில்கே மாதிரியான ஒருத்தருடைய அகத்தை புரிஞ்சுக்கிறதுங்கிறதே கஷ்டம். ஏன்னா நம்ம முழுமையாக வேற ஒரு பண்பாட்டில் இருக்கிறோம், வேற ஒரு காலத்தில் இருக்கிறோம். நம்ம 21ஆம் நூற்றாண்டில் தமிழ் நிலத்தில் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ரில்கே ஒரு ஜெர்மானிய பண்பாட்டினுடைய முகமாக 20ஆம் நூற்றாண்டில் எழுதின ஒரு கவிஞர், 100 வருடங்களுக்கு முன்னாடி எழுதின கவிஞர். நமக்கு ஜெர்மானிய பண்பாடு பற்றி எதுவுமே தெரியாது, ஜெர்மானிய தத்துவ பிளம்பலம் தெரியாது, ஜெர்மானிய அகம் என்னன்னு தெரியாது, ஜெர்மானிய வாழ்வினுடைய பாடு என்னங்கிறது தெரியாது. ஆனால் அதற்கு வெளியே அதை வந்து அதற்குள்ள டிராவல் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். பிரசாந்தி அதுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா வந்து அவங்க அந்த அந்த நூற்றாண்டுக்குள்ளே போகிறாங்க, அந்த காலகட்டத்துக்குள்ளே போகிறாங்க, அந்த ஜெர்மானிய அகத்துக்குள்ளே போகிறாங்க, அதற்குள்ளே போய் அந்த கவிதைகளை கொண்டு வராங்க அப்படிங்கிற இடத்துல இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நூலாக இருக்குது. நண்பர்கள் அவசியம் இந்த நூலை வாங்கி படிங்க. தமிழுக்கு இந்த வருடத்தினுடைய மிக முக்கியமான நூல் அப்படின்னு நான் இதை நினைக்கிறேன். பிரசாந்தி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.